எல்லாத்துக்கும் காலை வணக்கம். காலையில் நம்ம ஃபார்மில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஃபார்ம் காலைல வந்திருக்கிறேன். சார், என்ன இன்னைக்கு எங்கே போறீங்க?
மாடு வந்து காளைக்கு சேர்க்குறேங்க.
ஓகே.
அது பருவத்துக்கு வந்துருக்குது.
ஆ ம்
அதனால நாட்டு மாடு நாங்கள் வந்து மணப்பாறை பக்கத்தில் வந்து காளைக்கு ஓட்டிகிட்டு போகிறோங்க.
அது எந்த ஏரியா?
கள்ளப்பேரூருங்க.
கள்ளப்பேரூர். எவ்வளோ கிலோமீட்டர் அவங்க இருந்து போவேன்?
இங்கேருந்து போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 30 60 கிலோமீட்டர் வரும்.
அப்போ போகிறதுக்கு 30, வர்றதுக்கு 30.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா நம்ம நாட்டு மாடு வச்சிருக்கோம், நாட்டு மாட்டோட தான் சேர்க்கணும். ஈத்துக்கு வந்திருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
ஆமாம், ஈத்துக்கு வந்திருக்கு. எந்த மாடு சார்? ஆ
அது பெருசு இருக்கு இல்லைங்க, நம்ம அந்த 5 பிடிச்சிட்டு வந்ததில் ஒன்று சின்னது இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
அது
ஓகே ஓகே ஓகே. இப்போ அங்கேயா வரீங்க?
இல்லை இல்லைங்க, இந்த panchakaviyam ஒன்று.
சரி வாங்க. இப்போ ஆக்சுவலாக நம்ம காலையில் ஈத்து எடுத்திருக்கு நம்மளோட ஒரு நாட்டு மாடு. அதனால் காலையில் வந்து நம்ம அங்கே அவர் 30 கிலோமீட்டர் போகிறாரு. என்னால் அங்கே போக முடியாது. இருந்தாலும் நாட்டு மாடோட தான் சேர்க்கணும். முக்கியமாக என்னென்னா, நாங்கள் ஊசியெல்லாம் போடுறது கிடையாதுங்க, பாவம். அது பருவத்துக்கு வந்தால் கண்டிப்பாக அதோட அதுக்கு இனச்சேர்க்கை தான் நாங்கள் பண்ணுறோம். இப்போ வாங்க காலையில் என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் காட்டுறேன். காலையில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பஞ்சகாவியத்தை பற்றி தான் நிறைய பேசிகிட்டு இருக்கோம். panchakaviyam, மூலிகை கரைசல், மீன் அமிலம், ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். காலையில் வந்து இது பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு வாடனும் நல்ல ஒரு புளிச்ச வாடை வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பாருங்க, நெய்யாக இருக்கும், நெய் மாதிரி இருக்கு பாருங்களேன். இது பாருங்க, டெய்லி கிண்டணும். ஏன் இதை நாங்கள் கிண்டுறோம் அப்படின்னா, இதை கிண்டுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நுண்ணுயிர்கள் இருக்குல்ல, அதுக்கான உணவுகள் வந்து சரி எல்லாத்துக்கும் சரியாக கிடைக்கும், சீராக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக டெய்லி கலக்குவோம். இது எங்களுக்கு தெரிஞ்சது. இது எதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்களே தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க வந்து அது வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா எல்லாமே இயற்கை முறையில் தயார் பண்ணுறது இல்லையா. இந்த குச்சிகளை வச்சு தான் டெய்லி சுற்றி விடுவோம். இந்த பாருங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இந்தியா மார்ட்டில் கூட நீங்கள் வந்து எங்களுக்கு ஹோல்சேலாக வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அமேசானில் இருக்குது, ஜியோவில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. panchakaviyam மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னீங்கன்னா ஆர்டர் பேரில் வந்து அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதெல்லாம் பண்ணி கொடுப்போம். அதே மீனமலம் எப்போதுமே ரெடியாக இருக்கும். நம்மள்ட்ட மீனமலம் எப்போதுமே ரெடியாக இருக்கும். எந்த விஷயம் கேட்டாலும் நாங்கள் உடனே உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே இங்கே பண்ணுறது தான். எங்கள்கிட்ட நாட்டு மாடுகள் இருந்து பண்ணுறது தான். எதுவுமே வந்து சிந்து மாடுகளோ உயர் ஜாதி மாடுகளோ எங்கள்கிட்ட கிடையாது. ஏன்னா நாட்டு மாடுகள்கிட்ட இருந்து பண்ணும்பொழுது அது வந்து நாங்கள் எதுவுமே வந்து வெளியில இருந்து தீவனங்கள் எதுவுமே அதுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்கறது கிடையாதுங்க. எல்லாமே வந்து எங்களை ஓனா சொந்தமாக பண்ணுறது தான். தவிடு நல்லா போடுவோம். தவிடு, புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இது நாங்கள் நிறையா கொடுத்துட்டு வருவோம். இந்த பாருங்க, ஐயா கலக்கிறாரு பாருங்க. ரெண்டு விஷயம் நடக்குங்க. ஐயாவுக்கு வந்து 60க்கு மேலே, ஆனால் அவரை பார்த்தா அப்படி தெரியாது, என்ன பார்த்தாலும் அப்படி தெரியும். யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா அவர் ஃபுல்லாக அது கலக்கும் போது அவரோட கைக்கு நல்லது. அதே மாதிரி இது இந்த சுவாசம் இருக்கு இல்லையா, இதுலேருந்து வர அந்த புளிப்புத்தன்மை இது வந்து உடம்புக்கு நல்லதுதான், எந்த கேடும் விளைவிக்காது. இதை பாருங்க, பாருங்க, இது யதார்த்தமாக சொல்கிறேன், இதை வாங்கி உங்கள் வீட்டு தோட்டத்துக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. அதே மாதிரி விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க. பெரிய உங்கள் தோட்டத்தில் நிறைய மாறுதல் ஏற்படும். நிறைய விவசாயிகள் அதை பற்றி பேசி வைப்பாங்க. அந்த லிங்கை நான் இதில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்க. ஏன்னா விவசாயிகளே வாங்கும் பொழுது வீட்டு தோட்டத்தில் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, விவசாயிகள் சீக்கிரத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம் இருந்தால் தான் வாங்குவாங்க, இல்லைன்னா சீக்கிரத்தில் வாங்க மாட்டாங்க. அதுவும் பெரிய அமௌண்ட்டெல்லாம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. இப்போ யூரியா, பாஸ்பேட், பொட்டாஷ் எல்லாம் பயங்கர விலையாயிடுச்சுங்க, விலைகள் அதிகமாயிருச்சு. அப்போ இயற்கை இடுபொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இயற்கை இடுபொருட்கள்ங்கிறது இதான். இது வந்து உங்களுக்கு விலை வந்து கம்மி தான். அது இல்லாமல் இயற்கை முறையில் பண்ணுறது நம்மளுக்கும் எந்த நோயும் வராது, விலங்குகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது, சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படும். இப்போ பருவநிலை மாற்றம்னு சொல்கிறாங்க, அதுக்கு வந்து ரசாயன உரங்களும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். நான் ரசாயன உரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, மேக்சிமம் குறைச்சிக்கோங்க அப்படிங்கிறதான் என்னோட இது. அப்படியே கலக்கிட்டு இருக்காரு. காலையில் நானும் கொஞ்சம் லேட்டாக தான் இன்னைக்கு எந்திரிச்சேன். ஆமாம், எல்லாருமே வந்து காலையில் அவங்கவுங்க வேலைகளை பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, காலையில் எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்சுட்டோம், எல்லாமே சாப்பிட்டானுங்க. செல்வி மட்டும் சாப்பிடாம இருக்கான். பாருங்க, தெரியுதா? ஆமாம், செல்வி மட்டும் இன்னும் சாப்பிடல, சாப்பிடத்தவங்க. காலையில் வந்து பாருங்க, எங்களுக்கு தேவையான பயோகேஸ் கிடைச்சிருச்சு. இங்கே பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லாக இருக்கு, தெரியுதா? காட்டுறேன். எங்களுக்கு தேவையான பயோகேஸ் வந்து இன்னைக்கு ஃபுல்லாவே இருக்கு. இன்னைக்கு சமையலுக்கு பிரச்சனை கிடையாது. பிரச்சனைனா வசதியாக கேஸ் இருக்கு. அவங்களுக்கு தேவையான டீயோ அந்த கீரை சமைக்கிறதோ எதனாலும் சமைக்கலாம். கொஞ்சம் கழிவுகள் இருக்கு, கழிவுகளை எடுத்து விடணும். இதெல்லாம் பூஸ்டர் நம்ம சொல்லுவோம்ல, அதான் பூஸ்டர். இங்க பாருங்க எப்படி இருக்கு, பயோகேஸ் ஃபுல்லா இருக்கு, பாத்துக்கோங்க. இது எல்லாமே விவசாயத்துக்கு தான். இதை வச்சு நிறைய விவசாயம் பார்க்கலாம். 100 ஏக்கர் விவசாயம் கூட பண்ண முடியும். அந்த அளவுக்கு இதுல சத்துக்கள் இருக்கு. இது எங்களோட நாங்க வச்சிருக்க பிளான்டேஷனுக்கு நாங்க பயன்படுத்துறோம். நீ சாப்பிடாம இருக்கடா, வீரா சாப்பிடல. இப்ப நான் வந்த உடனே தான் வாய் வைக்கிறான், சாப்பிடுத்தவங்க. அப்படியே இந்த ஒரு மாடு வந்து ஈத்துக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அதை போய் பார்க்கலாம். குபேரெல்லாம் அமைதியா நிக்கிறான். உனக்கு வந்து காலையில இனிமேல் தான் எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுக்கணும். ரவுண்ட் அப்படியே போயிட்டு வரலாம். இங்க பாருங்க, எல்லாமே ரெடியா இருக்கு. எனக்கு விசிட் வந்து பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்த லோன் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து செட்டிங்லாம் பயன்படுத்துறதுக்கு. இங்க பாருங்க, இந்த நாட்டு மாட்டு சாணம் எவ்வளவு கட்டியா இருக்கு பாருங்க. இதான் நாட்டு மாட்டு சாணம். எங்கேயாவது டவுன்ல இந்த அளவுக்கு கட்டியா இருக்குமான்னு பாத்துருக்கீங்களாங்க? உண்மையாலுமே இதாங்க சாணம். இதுல இருந்து நாங்க panchakaviyam தயார் பண்றோம். எல்லாமே நாட்டு மாட்டுல தான். லட்சுமி வந்து காலையில நின்றுட்டு இருக்கா. எல்லாமே நாட்டு மாடு ரெடியா இருக்கு. இதுல வந்து ஈத்து எடுத்திருக்கிறது வந்து இதுதான். இது உள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கழுதையோட லத்தி இருக்கு. எல்லாத்தையுமே நைட்ல மூடிடுவோம். ஏன்னா சில டைம் நைட்ல பனிப்புழிவு இருக்கும். ஏன்னா வெயில் காலத்துல கேட்கறியா, லைட்டா இருக்கும். அதனால அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். காலையில ஓப்பன் பண்ணிடுவோம். வாங்க, கோமியம் எவ்வளவு சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஏன் லட்சுமி போய் பார்த்தலாமாடா? லட்சுமி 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 குட்டி. எனக்கு ஒரு நல்ல விஷயம், எங்க காலையில எந்திரிச்சு ஒரு 20 நிமிஷமாவது நம்ம நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எப்படியாவது இங்க வந்து ஒரு எப்படியாவது ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்துருவேன். ஏன்னா இங்கிட்ட அங்கிட்டு நம்ம போகிறோமா, இது ஒரு நல்ல வாய்ப்பாக நான் பயன்படுத்துகிறேன். இல்லைன்னா காலையில எந்திரிச்ச உடனே சிஸ்டத்தில் உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பேன். வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம் கோமியம் எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். வாங்க, இதெல்லாம் கோமியம், சேர்ந்த கோமியம். வா, இவ்வளோதான் சேர்ந்துருக்கு. இல்லைன்னா எடுத்து ஊற்றி வைப்பாங்க காலையில். காலையில் நான் உங்களுக்கு என்ன நிகழ்வுகள் அப்படிங்கிறத நான் காட்டினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.